அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமையில் முதலாவது விசாரிக்கப்படக்கூடியவர்கள் இந்த மூன்று பேர். யார் அவர்கள்? முதலாம் அவர் ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில் மரணித்தவர். இரண்டாவது ஒருவர் காரி, குர்ஆனை அழகாக ஓதக்கூடியவர். மூன்றாவது ஆலிம், மார்க்கத்தை கற்று பேசக்கூடிய மனிதர். இந்த துறையிலும் இன்று பிரபலியம் தேவைப்படுகிறது. அல்லாஹ் அழைப்பான், ஷஹீத் ஏன் செய்தாய்? அவர் சொல்வார், யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில் இறக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன். அல்லாஹ் சொல்லுவான், மக்கள் உன்னை புகழ்ந்தார்கள், மக்கள் உன்னை ஷஹீத் என்று சொன்னார்கள், அதெல்லாம் சரி, நீ செய்தது அதற்காகவா? உன் உள்ளத்தை அறிந்தவன் நான், நீ பொய் சொல்லுகிறாய், உன்னை மக்கள் ஷஹீத் என்று போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் செய்தேன். யாரிடத்தில் யாருக்காக செய்தாய்? அவர்களிடத்தில் சென்று கூலியை வாங்கிக் கொள். காரி குர்ஆனை ஓதினாய், எதற்காக ஓதினாய்? அவர் சொல்வார், யா அல்லாஹ் உனக்காகத்தான். பொய் சொல்லுகிறாய் அடியானே, மக்கள் உன்னை குர்ஆனை அழகாக ஓதக்கூடியவர் என்பதற்காகத்தானே குர்ஆனை அழகாக ஓதினாய், போய் பெற்றுக்கொள் நன்மை அவர்களிடத்தில். ஆலிம், மார்க்கத்தை கற்று பேசக்கூடியவர் அழைப்பார்.
எனக்கு ஏன் இந்த மனைவி, எனக்கு ஏன் இவ்வளவு இந்த குழந்தைகள், ஏன் எனக்கு குழந்தை இல்லை, ஏன் எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை, ஏன் எனக்கு செல்வத்தில் இன்னும் அதிகரிக்கவில்லை, ஏன் எனக்கு இந்த வேலை, ஏன் என் வாழ்வு இப்படி இருக்கிறது என்று பலருடைய வாழ்க்கையில் கேள்வி இருக்கும். அல்லாஹு அல் ஹக்கீம், அல்லாஹ் நீதியானவன். இந்த அல்லாஹுடைய பெயரை உள்ளத்தில் ஆழமாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த கேள்வி வராது. அல்லாஹ் அறிந்தவன் நான் ஏன் இந்த நிலையில் இருக்கிறேன் என்று, எனக்கு ஏன் இந்த சோதனை அல்லாஹ் அறிந்தவன், எனக்கு ஏன் இந்த குடும்ப வாழ்வு அல்லாஹ் அறிந்தவன், எனக்கு ஏன் இந்த செல்வம், எனக்கு ஏன் இந்த தொழில், எனக்கு ஏன் இந்த வேலை அல்லாஹ் அறிந்தவன். என்ன அறிந்தவன்? எனக்கு இதுதான் நலவு என்று அறிந்தவன். ஒருவேளை என்னை ஏழ்மையில் படைக்காமல் அல்லாஹ் செல்வத்தில் படைத்திருந்து என்னை வழிதவரச் செய்திருந்தால்,
பாவிகளுக்கு மட்டும்தானே அல்லாஹ் சோதனையை கொடுக்க வேண்டும், ஏன் நல்லவர்களை அல்லாஹ் சோதிக்கிறான் என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை எல்லா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் சஃபாவுடைய மலையின் மேல் ஏறி அல்லாஹுடைய தூதருடைய நபித்துவத்தை தொடங்கும் போதே எதிரிகள் சொன்னார்கள், தப்பன் லக்கயா முஹம்மத், முஹம்மதே உங்களுடைய கரம் அழியட்டும் என்று சோதனை ஆரம்பித்தது. தூதர் மரணிக்கக்கூடிய கடைசி தருவாய் சொன்னார்கள், உங்கள் இருவருக்கு கொடுக்கப்பட்ட நோயின் வேதனையை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த நபியை ஏன் அல்லாஹ் நபித்துவத்துடைய எல்லா ஆண்டுகளிலும் சோதித்தான்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஹதீஸில் பதில் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பூமியிலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் பாவிகள் என்று சொல்லவில்லை, நபிமார்கள் தான். அவர்களுக்கு பிறகு
அங்கீகாரத்தை, நம்மளுடைய சந்தோஷத்தை, நம்மளுடைய மதிப்பை எல்லாத்தையும் நம்ம உடம்புக்குள்ளேயே வச்சு படைச்சிருக்கான். இதை வெளிப்படுத்துறதும் இதை மறைச்சு வைக்கிறதும் நம்மளுடைய கையில இருக்கு. அவன் எல்லாத்தையும் கொடுத்திருக்கான். இனிமே எதை கேட்டாலும் கொடுக்க தான் போறான். அவன் நம்மளோட இருக்கும் வரை ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்க உள்ளத்துக்குள்ள சொல்லிக் கொள்ளுங்க. இறைவா, நான் பாவத்தின் பாவத்திலிருந்து விலகுறேன், உன்னை நோக்கி வர்றேன், என்னோட இரு, உன் திருப்தி போதும் எனக்கு, அதுக்காக வாழ்றேன். யார் இந்த உலகத்துல என்னை பத்தி என்ன பேசினாலும் என்ன கருதினாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. உன் திருப்தி இருந்தா போதும், நீ எல்லாரையும் திருப்தி அடைய செய்வேங்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்துல இருந்தா போதும். இந்த உலகத்துல நம்மள மாதிரி வெற்றி அடையக்கூடிய மனிதர்கள் யாரும் இல்லை.
இறைமறை சொல்லுகிறது, தொழுகையாளிகளை தவிர இவர்கள் யார்? இவர்கள் எப்போதும் நிலையாக இருப்பார்கள். இறைவன் கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் அதை எடுத்துக் கொண்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற நிலைப்பாட்டில் வாழ்வார்கள் என்று தொழுகையாளிகளை பற்றி இறைமறை சொல்லுகிறது. இறைமறை சொல்லுகிறது, வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. கவலையில் இருக்கிறீர்கள், கஷ்டத்தில் இருக்கிறீர்கள், செல்வ நெருக்கடியில் இருக்கிறீர்கள், கடனில் இருக்கிறீர்கள், வாழ்வில் பிரச்சனையில் இருக்கிறீர்கள், குடும்ப வாழ்வில் பிரச்சனையில் இருக்கிறீர்கள், கல்வியில் பிரச்சனையில் இருக்கிறீர்கள், பெற்றோர்களால் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, உலக வாழ்வில் நண்பர்களால் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இவை எல்லா பிரச்சனைகளையும் சுமந்து கொண்டு தொழுகை உன்னிடத்திலே இல்லை என்றால் இந்த பிரச்சனைகள் ஒருபோதும் தீராது. தீர்ந்தாலும் பிரச்சனைகள் உன் வாழ்வில் முடியாது. வமன் அஅரத அன் திக்ரி, யார் என் நினைவை விட்டு புறக்கணித்து வாழ்வாரோ, இறைவனுடைய நினைவில் மேலானது தொழுகை, யார் அதை புறக்கணித்து வாழ்வாரோ ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவருக்கு நெருக்கடியான வாழ்வை தான் இறைவன் கொடுப்பான்.
அல்லாஹ்விற்கு வாக்கு கொடுங்கள். நாம் அவனை நோக்கி செல்ல எண்ணம் வைத்தால் போதும், போதும், அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்வான். யா அல்லாஹ், வர தயாராகிறேன், போதும். நீ வரக்கூட வேண்டாம், வர தயாராகு, போதும், அல்லாஹ் உங்களை எடுத்துக்கொள்வான். நீங்கள் நடந்து செல்ல தயாராகி விட்டீர்கள் என்றால் போதும், அல்லாஹ் உங்களை நோக்கி ஓடி வருகிறான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, நூறு கொலையை செய்த ஒரு மனிதன் நன்மையை தேடி அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு பாதையை தொடர்ந்தான். அந்த நேரத்தில் மரணம் வந்தது அவனுக்கு. கெட்டவர்களின் உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் வந்தார்கள், நல்லவர்களின் உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் வந்தார்கள். இருவருக்கும் போட்டி நடந்தது, யார் இந்த உயிரை கைப்பற்றுவதென்று. தீர்ப்புக்காக ஒரு மலக்கு கொண்டு வரப்பட்டார். அவர் சொன்னார், அவர் கடந்து வந்த தூரத்தை அளந்து பாருங்கள். அவர் கடந்து வந்த தூரம் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் இருந்தால் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் செல்லுங்கள். பாவிகளுடைய ஊருக்கு அருகாமையில் இருந்தால் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் செல்லுங்கள். அளந்து பார்க்கிறார்கள், நல்லவர்களுடைய ஊருக்கு தான் அருகாமையில் இருந்தது, நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் சென்றார்கள். ஆனால் இயற்கை அது அல்ல.
இயற்கை அது அல்ல. அவர் கடந்து வந்த தூரம் குறைவு. அவர் கடந்து வந்தது பாவிகளுடைய தூருக்கு அருக பாவிகளுடைய ஊருக்கு அருகாமையில் தான். ஆனால் அல்லாஹ் அந்த பூமிக்கு கட்டளையிட்டான், நூறு கொலை செய்து திரும்பி வரக்கூடிய அந்த மனிதன் தன்னை நோக்கி வர வேண்டும் என்பதற்காக பூமியை குறைத்துக் கொள்ளும் நூலத்தை, பூமியை உன் தூரத்தை நீட்டிக்கொள் என்று அவருடைய உயிர் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் வந்தது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வாலிப சமூகமே, இது நம்முடைய நேரம். பாவங்களை விட்டு அல்லாஹ்வை மீள்வதற்குரிய நேரம். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை நோக்கி முன்வைப்போமாக. அவனிடத்தில் செய்த பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடி
அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய செயல் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. அவன் எதை செய்தாலும் நலவாகவே அமைகிறது. ஏதாவது நலவு நலவை அல்லாஹ் அவனுடைய வாழ்வில் கொடுத்தால் என்ன சொல்லுவான் அவன்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை சாருவான். ஏன்? கொடுத்தவன் அவன். ஏதாவது சோ சோதனையை அல்லாஹ் கொடுத்தால், சிரமத்தை கொடுத்தால், கொடுத்ததை அல்லாஹ் எடுத்து விட்டால், ஒரு உறவை ஒரு உறவை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு சுகத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு வாழ்வை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு கண்ணியத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், அவன் பொறுமையோடு இருப்பான். அதுவும் அவனுக்கு நலவாகவே அமைகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி. இந்த உலகில் அமைக்கப்படும் எல்லா உறவுகளும், பெற்றோர்களின் உறவாக இருந்தாலும், பிள்ளைகளின் உறவாக இருந்தாலும், கணவன் மனைவியின் உறவாக இருந்தாலும், சகோதரனின் உறவாக இருந்தாலும், நண்பனின் உறவாக இருந்தாலும், தொழில் மூலமாக ஏற்படும் உறவாக இருந்தாலும், எந்த உறவாயினும் அதில் போட்டிகளும் பொறாமைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் விரோதங்களும் குரோதங்களும் நிரம்பி இருக்கும். எதுவரை? அந்த உறவு இறைவனுக்காக மாற்றப்படாதவரை. இறைவனுக்காக மாற்றப்படும் எந்த உறவிலும் இவை அனைத்தும் நிலைத்திருக்காது. இறை தூதர் சொன்னார்கள், இறைவனுக்காக ஒருவரை நேசித்தால், இறைவனுக்காக ஒன்றை வெறுத்தால், இறைவனுக்காக ஒன்றை கொடுத்தால், இறைவனுக்காக கொடுக்காமல் தடுத்து கொண்டால் அவரே இறை நம்பிக்கையில் முழுமையானவர் என்று. இறைவனுக்காக அமைக்கப்படும் எந்த உறவும் பிரியாது. மீண்டும் சொல்கிறேன், இறைவனுக்காக அமைக்கப்படும் எந்த உறவும் பிரியாது. ஏன்? அது இறைவனுக்காக அமைக்கப்படும் உறவு, அதில் அமைதியும் நிம்மதியும் மட்டும் நிலைத்திருக்கும். இந்த எல்லா உறவுகளும் நம்மோடு இருந்தால் அதை இறைவனுக்காக மாற்றுங்கள். இறைவன் நம்முடைய வாழ்வை மாற்றுவான்.
உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை, கவலை, நோய் எதுவாக இருந்தாலும் இரண்டு கேள்வியை கேளுங்கள். முதல் கேள்வி, இந்த பிரச்சனையை, இந்த சோதனையை, இந்த குழப்பத்தை என் ரப்பு அறிந்த அறிந்திருக்கிறானா இல்லையா? அவனுக்கு இது தெரியுமா தெரியாதா? அல்லாஹு அலீம், அல்லாஹ் அறிந்தவன் தான். இரண்டாவது கேள்வி, இந்த பிரச்சனையை, இந்த சோதனையை, இந்த சிரமத்தை யார் நீக்க முடியும்? அல்லாஹுவை தவிர. அல்லாஹ் அதை நீக்குவதற்கு ஆற்றல் உள்ளவனா? ஆமாற்றல் உள்ளவன். அல்லாஹு கதீர், அல்லாஹு அலீம், அல்லாஹு கதீர். ஏன் கவலை?